டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றமே என்றைக்குமே அடிபணியாது எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் உங்க பரிவாரங்கள் எல்லோரையும் சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்க ஒரு கை பார்ப்போம் மானம் வீரம் உங்களுடைய உள்ள மண் எங்கள் தமிழ் மண் ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானம் உள்ள மண் இந்த தமிழ் மண் தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவலமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் நாங்க இந்த உரட்டல் எல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல அமிஷா இல்ல எந்த சாவார் எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை உங்க திட்டம் பலிக்காது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்